இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் Subscribe பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும்.
இன்றைக்கி சேனைக்கிழங்கு போட்டு எரிசேரி செஞ்சுருக்கேன். நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா வந்திருக்கு. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen.
Senaikizhangu Erriseri செய்யறதுக்கு சேனைக்கிழங்கு அரை கிலோ எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், ஒரே ஒரு காஞ்ச மிளகா, ஜீரகம் வந்து அரை டீஸ்பூன், தேங்காய் துருவல் முக்கால் கப், மெஷரிங் கப்பில் முக்கால் கப், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரே ஒரு சின்ன கோலி அளவுக்கு புளியும் எடுத்துட்டுருக்கேன். புளியை கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற வச்சு புளி தண்ணி எடுக்கணும். இதோட உப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதையெல்லாம் கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதோட தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் ஒரு கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய் துருவல் ஒரு கால் கப், இதெல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கேன்.
சேனைக்கிழங்கை முதல்ல வேக வச்சுக்கணும். மஞ்சள் தூள், கொஞ்சம் புளி தண்ணி, கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சா தான் நல்லது. இது வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. சேனைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும்.
இப்போது அரைக்கிறதுக்கு முன்னாடி எல்லா சாமானியும் நம்ம வறுத்துக்கணும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிறேன். உளுத்தம்பருப்பையும் மிளகாயும் போட்டுடலாம். அதில் ஸ்டவ்வை மீடியம் விட கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். பருப்பு வந்து கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ பருப்பு கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. மிளகையும் சேர்த்து வறுத்துக்கலாம். மிளகு சீக்கிரமாக வறுபட்டுடும். அதனால் பருப்பு கொஞ்சம் வறுத்தப்புறம் மிளகையும் சேர்த்து வறுத்தோம்னா ரெண்டும் பக்குவமாக வறுபட்டுடும். பருப்பு பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போது ஜீரகத்தையும் சேர்த்துடலாம். ஜீரகம் ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம். ஜீரகத்தை சேர்த்து லைட்டாக அப்படி திருப்பி விட்டப்புறம் தேங்காயையும் அதில் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்துக்கணும்.
இப்போ தேங்காய் பொன்னிறமாக ஆகிடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறினப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். வறுத்த சாமானெல்லாம் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிருக்கேன். சேனக்கிழங்கு குக்கரில் வச்சு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. குக்கரில் வைக்காமல் ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் வச்சு நல்லா சாஃப்டாக ஆற வரைக்கும் வேக வைக்கலாம். இப்போது ஒரு அடிகனமான பாத்திரத்தில் எரிசேரி செய்ய ஆரம்பிக்கலாம். வேக வச்ச சேனக்கிழங்கை இதை சேர்த்துடலாம். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா அதை கொஞ்சமாக வடிச்சிட்டு அப்புறமா சேர்க்கணும். நிறைய தண்ணி இருக்கக்கூடாது. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ எரிசேரிக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்கிற விழுதையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த மிளகு வாசனை, இந்த தேங்காயில் இருக்கிற வாசனை எல்லாம் வந்து அந்த சேனக்கிழங்குல இறங்கி எரிசேரி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்டவ்வை சிம்மில் வச்சு கொதிக்க விடணும். அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நடு நடுவில் கிளறி விடணும்.
ஒருவேளை கெட்டியாக ஆயிடுத்துன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏழு எட்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுத்து. இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் ஆப்ஷனல் தான், ஆனால் இது சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். இதில் கடுகு சேர்க்குறேன். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. உளுத்தம்பருப்பு காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக எடுத்து இப்போது கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இப்போ தேங்காய் துருவலையும் இதில் சேர்த்து நல்லா செவக்க வறுக்கணும். தேங்காவும் நல்லா வறுப்பட்டு எடுத்து இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளித்து வச்சுருக்கிறத இதில் சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்டியான எரிசேரி ரெடி ஆகிடுது. இப்போ.
இந்த எரிசேரியை சாதத்தில் கலந்தும் சாப்பிட்லாம். எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.